அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 24. பிறரை கெடுப்பவன் குடியே கெடும். அன்பர்களே, சிலர் பார்த்தால் எப்பொழுது பார்த்தாலும் பிறரை கெடுக்க வேண்டும், அவர்கள் துன்புறுவதை பார்த்து மகிழ வேண்டும் என்ற ஆசையில், பேராசையில் அவர்கள் பிறரை யாரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். பிறருடைய குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதாவது பொய்யை பேசி அது உண்மை போல பாவனை செய்து பிறரை நோகடிப்பார்கள், பிறருடைய குடும்பத்தை பிரிப்பார்கள். இப்படி பல வகையான செயல்களில் ஈடுபடுவார்கள். அதிலே ஒரு மகிழ்ச்சி. அப்படி மகிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பம் எப்பொழுதும் ஒரு வளமோ நலமோ நிறைந்திருக்காது. அவர்கள் எந்த அளவிற்கு பிறரை கெடுக்கிறார்களோ அந்த அளவிற்கு அந்த பாவப்பதிவு அவர்களுடைய குடும்பத்தையே கெடுத்துவிடும், அவர்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கெடுத்துவிடும். இவர்கள் நினைக்கலாம், நாம் ஏதோ ஒரு புத்திசாலி, பெரிய அறிவாளி, நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டதாக இவர்கள் நினைக்கலாம். ஒரு குடும்பத்தில் சண்டை மூட்டிவிட்டால் நாம் பெரிய மனிதன், அதை சமாதானம் செய்வது போல் போய் நடிப்பது, அதை பாவனை செய்வது, அதிலே உள்ளுக்குள் மகிழ்ந்து கொள்வது. இப்படி இருக்கக்கூடியவர்களுடைய அந்த எண்ணம், அந்த தீய எண்ணம், தீய செயல் எப்பொழுதும் ஒரு நன்மையை பயக்காது. அது ஒரு பாவத்தை தான் உருவாக்கும். ஆகவே அவன் முதலில் பிறரை கெடுத்து மகிழ்ச்சி அடைந்தான் அல்லவா, அந்த மகிழ்ச்சி சிறிது காலத்திற்கு பிறகு அதை துன்பமாக மாறும், நோயாக மாறும், அவனுடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். அவனுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை வந்து இந்த இயற்கை முடக்கிவிடும். ஏனென்று சொன்னால் பிற உயிர் பொருள்களை வாழ வைப்பதற்கு இவன் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். பிற உயிர் பொருளுடைய வாழ்வியலை கெடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. பிற உயிர் பொருள்களை வாழ வைப்பதற்குத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். பிற உயிர் பொருளை கெடுத்து அதை நாசம் செய்து அதிலே மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தவறான தீய எண்ணம். அந்த தீய எண்ணங்களை விடுங்கள். எல்லோரும் ஒற்றுமையோடு எல்லோரும் பகிர்ந்து வாழக்கூடிய உண்மையான இறை உணர்வை, உண்மையான தெய்வீக உணர்வோடு நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை வளமும் நலமும் நிறைந்திருக்கும். நம்மளுடைய பிறவி பயன் பூர்த்தியாகும். நன்றி.